ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வழக்கம் போல் 3 டாபிக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணா போல் ஒருத்தன் வந்து உதவி செஞ்சு ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைத்து அவங்க காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதைத்தனடா கிருஷ்ணா செஞ்சான் அப்படின்ற மாதிரி நம்ம அதை பற்றி ஒரு காணொலியில் இந்த காணொலி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து கிருஷ்ணா அவர்களுடைய நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து நாளைக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இலங்கை மக்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கொண்டாடினாலும், நம்ம வந்து கிருஷ்ணாவை பற்றி ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கிரியேட்டராக நான் சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு இந்தியாவில் அது ரீச் ஆகி கிருஷ்ணாவுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க பார்க்குற அந்த விதம் அப்படிங்கிறது, கிருஷ்ணாவை பார்க்குற விதம் அப்படிங்கிறது மாறி இருக்குது. அதாவது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டாரோ இல்லை ஒரு 5 படம் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவோ இல்லாத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை கிருஷ்ணா வந்து ஓ இவன் எடுத்துட்டானா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அப்புறம் என்ன தீர்ப்பு நாளைக்கு வழங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன் அதில் வந்து ரொம்ப ஹார்ஷான ஒரு 2 கமெண்ட்டு, அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ இருக்குது டாப்பிக்கு. வழக்கம் போல் லைக்கு மறக்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலுக்கு. வீடியோக்குள்ளே போயிடலாம். Okay, so SK Krishna vlog அப்படின்ற அந்த ஒரு பேர் அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு கண்ணீரை வந்து துடைக்கக்கூடிய ஒரு நண்பனாகவும், அவனுக்கு சும்மா வந்து போயிருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் ஜாப் போயிட்டு நல்லா தின்னுட்டு எதுவும் பண்ணாமல் 6 to 9 job, காலைல ஒரு 9 மணிக்கு போயிட்டு நைட்டு 6 மணிக்கெலாம் வந்துட்டு வீட்டில் வந்து டிவியை பார்த்துட்டு பிரேக்கில் பஜ்ஜி போட்டால் தின்னுட்டு போயிருக்கலாம். ஆனால் மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் ஒரு விஷயம் வந்து பண்ணுறான். நம்மள மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறையா அவங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றதற்காக கிருஷ்ணா இறங்கி பண்ண நிறைய விஷயங்கள், நிறைய பேர் அது மூலமாக ஹெல்ப் செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே போல் the voice of Anushan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 பசங்க 5 பசங்க சேர்ந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு பெண், அவங்களுக்கு 2 சிறுநீரகம் வந்து செயலிழந்து போயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க கிட்டத்தட்ட சிகிச்சைக்காக ஒரு 60 லட்ச ரூபா பணம், அது போக மருத்துவ செலவு அப்படி இப்படின்னு அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 70 லட்ச ரூபா போயிடுச்சு பில்லு.
அதை இந்த பையன் வந்து வீடியோ போட்டான், சரிங்களா? மக்கள் வந்து உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிபேல கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், உதவுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் அமைஞ்சு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணி 60 லட்சம் தாண்டி அந்த 70 லட்சத்தை தாண்டியும் வந்து அந்த சிஸ்டருக்கு வந்து அந்த உதவி போய் சேர்ந்து விட்டது. அவங்கள நீ காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை அவர் வந்து பகிர்ந்திருந்தார். இது மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆக்சுவலாக. அதாவது ஒரு இந்த ஃபண்ட் ரைசிங்லாம் பண்ணுறாங்க, அதில் வந்து நிறைய பேர் வந்து கமிஷன் எடுக்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ஒருத்தனும் வந்து துப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தன் கேட்டு உதவி பண்ணி இவனை மாதிரியோ கிருஷ்ணா மாதிரியோ வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்கிற ஆட்களே தான் நாளைக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் என்னடா எல்லாம் கல்லைங்கடா, நம்ம ஃபேமிலியே கல்லைங்கடா, நீங்கள் எல்லாம் வந்து திருட்டு பயலடா அப்படின்ற மாதிரி பட்டம் கொடுக்கறதுக்கு நிறையா தற்கூரிங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் தெரியாமல் பேசி கொண்டு இருக்கிறது. அதாவது எனக்கே நீதிமன்றம் அந்த தீர்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த பெண்களை அவன் கேவலமாக பேசியதுனால தான் எஸ்கே கிருஷ்ணாவுக்கு அந்த பிரச்சனை. எல்லா இடங்களிலும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கழுகு மாதிரி பார்த்துட்டு இருக்கானுங்க. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட நம்மளை பிடிச்சி அது மிஸ்டேக் வந்து வேறு எதுக்காக நம்ம கூட பேசியிருக்கலாம், அதை போய் வந்து திரிச்சு விட்டு நம்மளை முடிச்சு விட்ருவானுங்க அப்படிங்கிறது காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. இது வந்து இப்போ மட்டும்தான் நடக்குது, எஸ்கே கிருஷ்ணா மட்டும் நடக்குது அப்படியே கிடையாது. எத்தனையோ குற்றவாளிகள் தப்பித்திருக்கிறாங்க, எத்தனையோ நிரபராதிகள் வந்து குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக கிருஷ்ணா வந்து வராதது இவ்வளோ நாள் எதுக்கு வரல அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, வந்தாலும் அவனுக்கு வந்து நிறைய பேர் வெளியே வா உன்னை வச்சுக்கிறேன்டா டே உன்னை செய்கிறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்போ கொஞ்சம் அமைங்கிடுவாங்க. ஸோ இன்னைக்கு நாளைக்கு கண்டிப்பாக தீர்ப்பு கிருஷ்ணாவுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா பிணை நாளைக்கு மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அடுத்து வந்து ஹைகோர்ட்டில் தான் போய் அப்பீல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியை நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. ஸோ நாளைக்கு கிருஷ்ணாவுக்கு ஃபேவராக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிருஷ்ணா வழியில் அவன் சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்ட அந்த பையன் அடுத்து அந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சொன்னேன்ல, அவனுக்கும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணி அவன் மூஞ்சில் அந்த சந்தோஷம் அதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கிடைக்காது. எத்தனையோ நீங்கள் லட்சங்கள் சம்பாதிச்சு நீங்களே வச்சாலும் ஒருத்தவங்களுக்கு உதவி அவங்க வந்து நீ நல்லா இருக்கணும் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது வந்து மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பிளெஸிங்காக இருக்கும். நம்ம கமெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களே புரிஞ்சுக்கொள்ளல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்கன்றீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டருக்கான வழி எனக்கு தெரியும். ஸோ நான் குரல் கொடுக்காம வேறு யார் குரல் கொடுக்க போகிறா? இது இங்கே நடந்தாலும் மட்டும் கிடையாது, எங்கே நடந்தாலும் பேசக்கூடிய முதல் நானாக தான் இருப்பேன். ஏன்னா இது கிருஷ்ணா மட்டும் இல்லை, எந்த கிருஷ்ணாவாக இருந்தாலும் சரி, அவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம நிற்போம் கூட. அடுத்து உள்ளே இருக்கிற கோர்ட் கேஸ் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். அதுக்காக வந்து வீண் பலி சுமத்தி அவன் வந்து திருட்டு பைய கல்லன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஸோ இப்போ கிருஷ்ணாவுக்கு இலங்கை மக்கள் இல்லாமல் நம்ம தமிழக மக்களும் அது மட்டும் இல்லாமல் உலக மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வெளியே வரணும் அப்படின்ற எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா டிகே கார்த்திக் வந்து வெளியே வந்து ஒரு வீடியோ போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ட்ரெண்டிங் ஆகுது. நம்ம கிருஷ்ணாலாம் வெளியே வந்து வீடியோ போடும் பொழுது சும்மா பட்டைய கிளப்பும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவருடைய அனுபவங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டால் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பேசலாம். நேற்று வந்து நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு கிருஷ்ணாவுடைய சிஸ்டரும் வந்து நன்றி சொல்லியிருந்தாங்க. அதற்கும் வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி காசு வாங்கிட்டு பண்ணுறாங்க. எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது, நான் மூஞ்ச கூட பார்த்ததில்ல, மூஞ்ச முகர கூட என்ன சொல்கிறது முழுசாக கூட பார்த்ததில்லடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கணக்கு. எனக்கு என்னுடைய வழி அப்படிங்கிறது நான் கஷ்டப்பட்டு உழைத்தது. நானும் வந்து நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் முடிஞ்சப்போ ஆரி பிரதருடைய ரசிகர்கள்லாம் எனக்கு காசு கொடுத்து இங்கே பண்ண சொன்னாங்க. ஏன்னா அவங்களால பண்ண முடியல, நான் பண்ணி அவங்களுக்கு ரெக்கார்ட் எடுத்து அமிச்சேன். இதெல்லாம் வந்து இப்போ அவங்க பண்ண முடியாதங்கிறப்ப அப்போ அவங்களுக்கு சேர்ந்துச்சுல்ல நான் கொடுத்த அந்த நோட்டும் பேனாவும் சாப்பாடும் அந்த டைமில் என்னால் கொடுக்க முடிஞ்சுல, அதுதானே எனக்கு சந்தோஷம், அவங்களுக்கு அது சந்தோஷம், அவங்களால அது பண்ண முடியல அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் தான். இதை கிருஷ்ணா பண்ணும் பொழுது என்னடா உங்களுக்கு பிரச்சனை, ஏன் உங்களை நம்பி கொடுக்கலங்கிற ஒரு வைத்தறிச்சலா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அது நடக்கணுங்க. ஏன்னா இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறவங்க கவர்மெண்ட் எதுவும் செய்ய போகிறது இல்லை, வேறு எதுவும் பெரிய பெரிய இதெல்லாம் எல்லாம் வந்து அவங்கவுங்க காசு சேர்த்துக்க தான் பார்க்குறாங்களே தவிர இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஸோ அந்த வரிசையில் கிருஷ்ணா அப்படி பண்ணதுனால அவனுக்கு ஆதரவாக நம்ம நிற்போம், அதில் என்ன தப்பு இருக்குது? அவன் நீதிமன்றத்தில் கேஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 கோடி எடுத்தேன், வருமானத்தை இது பண்ணிட்டான், திருடேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து கன்சிடரேஷனே கிடையாது. இவங்க சொல்கிற மாதிரி வெளியே சில தற்கூரிகள் சொல்லுது இல்லை, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உனக்கு என்னடா தெரியும் அதை பற்றி, உனக்கு என்னடா தெரியும் முத நான் கேட்குறேன், கமெண்ட்டில் கேட்குறாங்க, உனக்கு என்னடா தெரியும், உனக்கு என்ன தெரியும் முத, சரியா? அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஏன் இந்த பிரச்சனையை ஊதிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி, நான் ஊதுவேன் இல்லை பிபி ஊதுவேன் இல்லை என்ன பண்ணுவேன், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும். சரி, நாளைக்கு என்ன தீர்ப்பு அப்படிங்கிறதை பற்றி சும்மா ஒரு வரியில் சொல்லணும்னா, நான் என்றைக்குமே சொல்லுவேன், நீதி நேர்மை என்றைக்குமே ஜெயிக்குங்க. நீ என்னதான் பித்தாட்டம் பண்ணி ஏமாத்தின அப்படின்னா கண்டிப்பாக நீ மாட்டுவ. அதே மாதிரி நீ நல்லவனாக இருந்த நேர்மையாக இருந்த அப்படின்னா கண்டிப்பாக நீ வந்து வெளியே வருவ. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிருஷ்ணாவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து தர்ஷன் பற்றி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். தர்ஷனுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது இன்னும் 10 நாட்கள் கழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயிலே, அவரும் நான் பெயிலபிள் அஃபென்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. 3 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கிறப்ப இன்னும் 10 நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுவும் நான் பேக் டு பேக் அப்டேட் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். சரியா? உங்களுடைய கருத்துக்கள், ஏப்ரல் 11 என்ன நடக்குது, அவருக்கு பிணை மீண்டும் மறுக்கப்படுகிறதா கிருஷ்ணாவுக்கு, இல்லை திருப்பி வந்து அவரை ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற எல்லா செய்திகளும் நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for support.